ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம கடற்கரை பக்கமாக போயிட்டுருக்கும்போது ரவுண்ட் ரவுண்டு கல்லாக வச்சுருந்தாங்க. ரவுண்டு கல் மட்டும் கிடையாது, நிறைய விதவிதமான கல்களாக அடுக்கி அடுக்கி வச்சுருந்தாங்க. ஏன்டா இப்படி பத்து க பத்து பதினஞ்சு கல் அங்கிட்டும் இங்கிட்டுமா அப்படியே அடுக்கி அடுக்கி வச்சுருக்காங்க? கிட்டத்தட்ட இந்த கல்லே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் கல் ரெண்டாயிரம் கல் இருக்குமே, இது எதுக்கு கடற்கரை ஓரமாக அடுக்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன். அந்த கல்லை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி டிசைனாக போட்டிருந்தாங்க. நல்லா பூ டிசைன், இன்னும் நிறைய டிசைன்ஸில் அப்படியே போட்டு போட்டு அடுக்கி வச்சுருந்தாங்க. அந்த பார்த்தீங்களா, கடற்கரை பக்கத்துலேயே அந்த கல்லை அப்படியே வச்சுருந்தாங்க. இது எப்படி வச்சாங்கன்னா, ஜேசிபியை கொண்டு வந்து இந்த கல்லை அப்படியே தூக்கி தூக்கி ஒவ்வொரு மண்ணில் ஒன்றா வச்சுருக்காங்க. கடற்கரை பக்கத்தில் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. எதுக்கு இப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியலையான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் என் ஃப்ரெண்டுகிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, இந்த கற்கள் எல்லாமே கடலுக்குள்ளே நடுக்கடலில் கொண்டு போய் போடுறதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு. எதுக்காக இந்த கல்லை ஃபுல்லாக நடுக்கடலில் கொண்டு போய் போடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா, நடுக்கடலில் இந்த பவளப்பாறைகள்லாம் நிறைய அழிஞ்சிட்டு வருது. அதனால அரசாங்கம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கற்களை செஞ்சு கொண்டு போய் கடலில் போடுறாங்க. அப்படி போடும்போது இந்த மீன்கள் வந்து அந்த கற்களில் அப்படியே உள்ளே போய் வெளியே போய் அந்த மாதிரி இருந்து இருந்து அது தன்னுடைய வாழ்வாதாரத்தை பார்த்துக்கொள்ளுது பார்த்துக்கோங்க. அதனால் அரசாங்கம் இந்த மாதிரி முயற்சி எடுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குது. கடல் வளத்தையும் இது பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம் நண்பர்களே. இந்த கற்களை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய பெரிய படகுகளில் ஏற்றிட்டு போய் நடுக்கடலில் கொண்டு போய் போட்டுருவாங்க. இதில் நிறைய விதவிதமான கற்கள் இருந்துச்சு. இந்த பார்த்தீங்களா, எப்பவுமே நம்ம பூ பூ மாடல் கல் பார்த்தோம். இது வந்து ஒரு முக்கோண சைஸில் உள்ள கல். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஓட்டைகள் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஓட்டைகள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மீன்கள் வந்து அந்த வழியாக வெளியே வந்துட்டு உள்ளே வந்துட்டு வெளியே வந்துட்டு போக போகிறதுக்காக தான் அந்த ஓட்டைகள்லாம் வச்சுருக்காங்க. இதை வந்துட்டு சிமெண்ட் எல்லாமே வச்சு கொஞ்சம் தயாரித்து இவங்களே நம்ம கடற்கரை பக்கத்துலேயே தயாரிக்காங்க நண்பர்களே. அந்த கல் மேலே ஒரு பூனைக்குட்டி அழகாக உட்காந்துருந்தது. அதை பா அப்படியே அழகாக பார்த்துட்டு இருந்தது. அதை தான் உங்களுக்கும் நாங்கள் காட்டுறோம் நண்பர்களே. உங்கள் ஊரில் இதே மாதிரி கற்களை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அரசாங்கம் இதே மாதிரி ஏதாவது முயற்சி எடுத்திருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் இதே போல் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கற்களை செஞ்சு வச்சுருந்தாங்க. ரொம்ப பார்க்குறக்கே அருமையாக இருந்துச்சு. இன்னொரு இந்த ஒரு இந்த ஒரு மாடல் கல் இருக்குது பார்த்தீங்களா நண்பர்களே, இது உருளையான கல். பலவிதமான டிசைன்களில் இப்படி செஞ்சு வச்சுருந்தாங்க. இப்படி ஒவ்வொரு மாடல் கல்லாக நமக்கு செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அங்கே பார்த்தீங்களா, இவங்க அடுத்து அங்கே கொண்டு போய் வைக்கிறதுக்காக கெட்டி கெட்டி வச்சுருக்காங்க நண்பர்களே. அதை எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு சைடில் ஒரு மிஷின் இருக்குது பாருங்கள்.
அந்த மிஷின் மூலமாக தான் இதை ஃபுல்லாத்தையுமே பண்ணுவாங்க. அந்த மிஷினில் அந்த அச்சு வச்சுருப்பாங்க நண்பர்களே. அந்த அச்சை வச்சு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சிமெண்ட்டை உள்ளே ஊற்றி இந்த கற்களை எல்லாமே அழகாக பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அந்த ஜேசிபி உதவியோடு கொண்டு போய் கொண்டு போய் போட்டுறாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் பகிருங்க.